வாழ்த்துகின்றோம். அவருடன் குழுவில் பயணிக்கக்கூடிய அத்தனை கலைஞர்களுக்கும், இந்த முப்பெரும் விழாவில் பங்கேற்று கவிதை வாசிக்கக்கூடிய கவியரங்கத்துடைய கவிஞர்களுக்கும் தோழர்களுக்கும் நாடக கலைஞர்களுக்கும் அதற்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை பெருமக்களுக்கும் மனதார எங்களுடைய தமிழ் கவிஞர் குழுமத்தின்
படுக்கை விரித்தன. ஆசைகள் காட்டியே அடைக்கலம் பிடித்தன. ஓசையின்றி உயர்த்தின ஆயுதம். வெடிபொருள் கொண்டு வேட்டையாடின. மடிந்தான் மன்னன், மண்ணை பிடித்தான். சிறிது சிறிதாய் தேசத்தை விற்றான். சிறுமை மன்னன் சிந்திக்கவில்லை. பெருமை இழந்து பிடியில் சிக்கினர். தெருவில் தள்ளி சீரை இழந்தனர். அடிமைப்பட்டோம், அல்லல் பட்டோம், முடிவில் கிளர்ந்து மொத்தமாய் எழுந்தோம். கம்பெனி ஆட்சி கைமாறி போனது. பிரிட்டிஷ் அரசோ பிடியை இறுக்கியது. பிரித்து ஆளும் பேடித்தனம் செய்தது. முளைத்தனர் வீரர் மொத்த நாட்டினில். ஒற்றுமை பெற்று உத்தமர் காந்தியின் வழியில் பாரதி பாட்டால் பாரதம் ஒன்றானது. ஊரார் உழைப்பால் ஒன்றானது புரட்சி, எழுந்தது புரட்சி. இமயம் முதலாய் குமரி வரையில் சமயம் பாராது சண்டையிட்டனர். இந்திய நாட்டை இணையிலா வீரர் சிந்திய ரத்தம் சாதித்த விடுதலை இது. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.